சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட்டிற்கு பதிலாக 17 வயது இளம் வீரரை களமிறக்கவிருக்கிறது சென்னை அணி. IPL mega ஏலத்தில் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் தற்போது தல தோனியால் கண்டெடுக்கப்பட்டிருக்கும் ஆயுஷ் மாத்ரே யார் என்பதை பார்ப்போம். இந்திய கிரிக்கெட்டிற்கு எத்தனையோ ஜாம்பவான் வீரர்களை கொடுத்த மும்பையில் 2007ஆம் ஆண்டு பிறந்தவர்தான் ஆயுஷ் மாத்ரே. 6 வயதிலேயே கிரிக்கெட் மீதான ஆர்வத்தால் தனது தாத்தாவுடன் 80 கிலோமீட்டர் தூரம் பயணம் மேற்கொண்டு பயிற்சிக்கு சென்ற ஆயுஷ் முறைப்படி கிரிக்கெட்டை கற்றுக்கொண்டது என்னவோ 10 வயதில்தான். தினமும் பயிற்சிக்கு சென்று திரும்பிய ஆயுஷ் மாத்ரேவிற்கு இடியாய் வந்து விழுந்தது தந்தையின் வேலை இழப்பு. ஆனாலும் தன் மகன் கிரிக்கெட் மீது கொண்ட ஈர்ப்பை தெரிந்து கொண்ட அவருடைய தந்தை பயிற்சிக்கு தன் நண்பர்களிடம் கடன் வாங்கி, நீ பயிற்சிக்கு செல், எதை பற்றியும் கவலைப்படாதே என்று சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறார். அப்படி முறைப்படி பயிற்சிகளை கற்றுக்கொண்ட ஆயுஷ் மாத்ரேவின் ஆக்ரோஷமான ஆட்டத்தை பார்த்த உள்ளூர் அணியான விரார் சாய்நாத் ஸ்போர்ட்ஸ் கிளப் தங்கள் சீனியர் அணியில் அவரை இணைக்க முடிவு செய்தது. அந்த அணியில் உள்ள சீனியர் வீரர்களையும் தனது அசுரத்தனமான ஆட்டத்தால் அலறவிட்டார் ஆயுஷ். இதன் பின்னர் மும்பை அணிக்காக அதிரடியாக விளையாட அவரது பெயர் அங்கு பிரபலமானது. 9 முதல் தர ஆட்டங்களில் 2 சதங்கள் மற்றும் ஒரு அரை சதம் அடித்த இவர் லிஸ்ட் ஏ போட்டிகளில் 458 ரன்களை குவித்துள்ளார். நாகாலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் 117 பந்துகளில் 181 ரன்களை குவித்தார். சௌராஷ்டிராவுக்கு எதிராக 93 பந்துகளில் 13 பவுண்டரிகள் மற்றும் 9 சிக்சர்கள் உட்பட 148 ரன்களை எடுத்தார். கடந்த ஆண்டு நடைபெற்ற இரானி கோப்பையில் மகாராஷ்டிராவுக்கு எதிராக 176 ரன்களை எடுத்து அசத்தினார். அதைத் தொடர்ந்து வதோதராவில் பரோடா அணிக்கு எதிராக 52 ரன்களையும் எடுத்தார். தன்னுடைய அசுரத்தனமான ஆட்டத்தால் பயிற்சியாளர்களின் பார்வையை தன் பக்கம் திருப்பினார். இதுவரை 9 முதல் தர ஆட்டங்களில் விளையாடியுள்ள ஆயுஷ் 2 சதங்கள் உட்பட 504 ரன்களை எடுத்துள்ளார். இதில் இவரது சராசரி 31.50. இச்சூழலில்தான் இந்த ஆண்டு நடைபெற்ற IPL mega ஏலத்தில் தன்னுடைய பெயரை 3 லட்சத்திற்கு பதிவு செய்தார். ஆனால் யாரும் ஏலத்தில் எடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட்டிற்கு பதிலாக ஆயுஷ் மாத்ரேவை சென்னை அணி எடுத்திருக்கிறது. இவரை தேர்வு செய்ததில் தோனியின் பங்கு முக்கியமானதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ருதுராஜ் கெய்க்வாட் பத்திரனாவை போல் சிஎஸ்கே இவரையும் சிறந்த வீரராக உருவாக்கும் என்று ரசிகர்கள் காத்திருக்கின்றனர்.